எங்களோட ஐ தமிழ் சேனல்ல உங்களுடைய தொழிலை விளம்பரப்படுத்த விரும்புறீங்களா? ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. கால் பண்ணுங்க, பிசினஸை டெவலப் பண்ணுங்க.
தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான அனைத்து கட்சிகளினுடைய பணிகளும் மும்முரமாகிட்டு வரும் நிலையில் நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான திமுக வேட்பாளர்களின் உத்தேச பட்டியல் தற்போது கவனிக்கப்படுகிறது. அந்த வகையில் சில முக்கிய தொகுதிகளை தற்போது பார்க்கலாம். மத்திய சென்னையை பொறுத்த வரைக்கும் எம்பி தயாநிதி மாறன் அவருக்கே வந்து மறுபடியும் அந்த இடம் ஒதுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. வட சென்னையை பொறுத்த வரைக்கும் கலாநிதி வீராசாமி அவர்களுக்கு வட சென்னை தொகுதி ஒதுக்கப்படுகிறது. தென் சென்னையை பொறுத்த வரைக்கும் தற்போது எம்பியாக இருக்கிற தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கே மீண்டும் தென் சென்னை ஒதுக்கப்படலாம் அப்படிங்கிறது தற்போதைய தகவலாக இருக்கிறது. ஸ்ரீபெரும்புதூரை பொறுத்த வரைக்கும் டி ஆர் பாலு அவர்களுக்கு ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி ஒதுக்கப்படுகிறது. காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்கும் செல்வம் அவர்களுக்கு காஞ்சிபுரம் தொகுதி ஒதுக்கப்படுகிறது. அரக்கோணம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக நிர்வாகியாக இருக்கிற ஏ வி சாரதிக்கு அரக்கோணம் தொகுதி ஒதுக்கப்படலாம் அப்படிங்கிற தகவல்கள் வெளியாகிட்டு வருது. வேலூரை பொறுத்த வரைக்கும் அமைச்சர் துரைமுருகன் அவர்களுடைய மகன் கதிரானந்துக்கே மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படலாம் அப்படிங்கிறது தகவலாக இருக்கு. திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஏவாவே கம்பன், அதாவது ஏவா வேலு அவர்களுடைய மகன் ஏவாவே கம்பன் அவர்களுக்கு திருவண்ணாமலை தொகுதி ஒதுக்கப்படலாம். கள்ளக்குறிச்சியை பொறுத்த வரைக்கும் முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய மகன் கௌதம் சிகாமணி அவர்களுக்கே கள்ளக்குறிச்சி ஒதுக்கப்படுகிறது. கடலூர்ல எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களுடைய மகன் கதிரவன் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படலாம் அப்படின்னு தகவல்கள் வெளியாகியிருக்கு. சேலம்ல உதயநிதி ரசிகர் மன்ற நிர்வாகியான பி கே பாபு அவர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படலாம் அப்படிங்கிற தகவல் தான் தற்போது கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. நீலகிரியை பொறுத்த வரைக்கும் எம்பி ஆ ராசா அவர்கள் வந்து அந்த இடத்துல போட்டியிடுறாரு. தற்போது ஒரு கிளாஷ் ஆகிருக்கிற நாடாளுமன்றத்தில் கிளாஷ் ஆகிருக்கிற ஒரு பிரச்சனையில அவருக்கு ஆப்போசிட்டா இருக்கிற எல் முருகன் அவர்கள் அந்த தொகுதியில ஆ ராசாவை எதிர்த்து போட்டியிடலாம் அப்படிங்கிறதும் தற்போதைய தகவல்கள். பொள்ளாச்சியை பொறுத்த வரைக்கும் முன்னாள் மக்கள் நீதி மைய நிர்வாகி தற்போது திமுகவில் இருக்கிற மகேந்திரன் அவர்களுக்கு பொள்ளாச்சி தொகுதி ஒதுக்கப்படலாம். பெரம்பலூர்ல அருண், அதாவது கே என் நேரு அவர்களுடைய மகன் அருண் அவர்களுக்கு பெரம்பலூர் தொகுதி வழங்க வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. தருமபுரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் தற்போது அங்க எம்பியாக இருக்கிற செந்தில்குமார் அவர்கள் மறுபடியும் அதே தொகுதியை கேட்டுக்கிட்டு இருக்கிற நிலையில ஒருவேளை அவருக்கு கொடுக்கப்படலாம், அல்லது பழனியப்பன், முன்னாள் அமைச்சர் பழனியப்பன் அவர்களுக்கு அந்த தொகுதி கொடுக்கப்படலாம் அப்படிங்கிறது திமுக தரப்பு வட்டார தகவலாக இருக்கிறது. திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் வேலுசாமி அப்படிங்கிறவருக்கு அந்த தொகுதி ஒதுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. வேலுசாமி அவர் அந்த பகுதியில் ஒரு பெரும் தொழிலதிபராக இருப்பவர், அந்த பிராந்திய அமைச்சரோடு நெருங்கிய தொடர்பில் இருப்பவர் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அவருக்கு அந்த தொகுதி ஒதுக்கப்படலாம் அப்படிங்கிறது தகவலாக இருக்கு. தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் தற்போது எம்பியாக இருக்கிற கனிமொழி அவர்களுக்கே மறுபடியும் அந்த தொகுதி ஒதுக்கப்படுகிறது.
நெல்லையை பொறுத்த வரைக்கும் சபாநாயகர் அப்பாவு அவர்களுடைய மகன் அலெக்ஸ் அப்பாவு அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படலாம் அப்படிங்கிறது தற்போதைய தகவல். தென்காசியை பொறுத்த வரைக்கும் தற்போது அங்கு எம்பியாக இருக்கிற தனுஷ்குமார் அவருக்கே மீண்டும் வாய்ப்பு அளிக்கப்படும் அப்படிங்கிற தகவல்கள் தான் திமுக தரப்பு வட்டாரத்திலிருந்து வெளியாகிட்டு வருது. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தஞ்சையை பொறுத்த வரைக்கும் தற்போது அங்கே எம்பியாக இருக்கிற எஸ் எஸ் பழனிமாணிக்கம் அவருக்கே திரும்பவும் வாய்ப்பு வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக இப்படியாக திமுகவினுடைய நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான வேட்பாளர்களுடைய உத்தேச பட்டியல் அப்படிங்கிறது வெளியாகியிருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு உறுதியாகிறது, இல்லை வேறு சில மாற்றங்கள் ஏதேனும் நிகழுதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.